என் பேர் வந்து ரதன். நான் வந்து ஐசிஎஃப்ல வேலை செய்கிறேன். ஐசிஎஃப் ஈஸ்ட் காலனியில் இருக்கிறேன். இப்போ வந்து இந்த குரான் வந்து கிட்டத்தட்ட இந்த புஸ்தகம் எழுதி ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த குரானில் வந்து இன்றைய அறிவியல் இன்றைய அறிவியலில் நிறையா அந்த குரானில் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் புஸ்தகம் என் கைக்கு வந்திருக்கு. இனிமேல் தான் நான் அதை பார்த்துக்கிறேன். இதில் வந்து கடலை பற்றி போட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. கடலினுடைய கடல், கடலினுடைய ஆழம், ஆழ் கடலின் பேரலைகள், பேரலைகளுக்குள்ள ஒளி புக முடியாத அளவுக்கு இருட்டுகள் இருக்குது. அப்புறம் வந்து கடலில் வந்து தடுப்பு இருக்குதுன்றாங்க. அந்த கடலில் எப்படி தடுப்பு இருக்கிற முடியும்? இப்போ கன்னியாகுமரியில் வந்து மூணு கடலும் வந்து ஒன்றா சங்கமிக்குது. மூணு ஒன்றா கலக்கும்போது இதனுடைய சக்தி அதுக்கு வரும், அதனுடைய சக்தி இதுக்கு வரும். அந்த மாதிரி மூணுடைய சக்திகளுமே ஒன்றோட ஒன்று கலக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த தடுப்பில் வந்து எதுவுமே கலக்காத அளவுக்கு உண்மை இருக்குது. அது வந்து குரானில் இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அதே மாதிரி வந்து கடல்களை பற்றி சொல்றாங்க. இப்ப கடல் ஏராளமான கடல் இருக்குது. இந்த ஏராளமான கடல்கள் இருந்தாலும், கடல்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருந்தாலும் அது ரெண்டு என்ன செய்வதில்லை, கலந்து விடுவது கிடையாது அப்படின்னு குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. மரஜல் பஹ்ரைன் யல்தகியான் பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான் அப்படின்னு குர்ஆனுடைய அரபி டெக்ஸ்ட். இதுக்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேருகின்றன, அதற்கு இடையில கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்பு திரை இருக்கிறது, அது ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவது கிடையாது அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. அப்ப அந்த தரை இருக்கு, இந்த திரை இருக்குங்கிறது அன்றைய அறிவுக்குன்னு சொல்லவே முடியாது. முகமது நபி கடல் பயணமே போகாத ஒரு ஆள், கடல் வழி பிரயாணம் செய்யாத ஒரு முகமது நபி கடல்ல வந்து இப்படி ஒரு தடை இருக்கு, திரை இருக்குது என்று சொல்லி அவர் சொல்கிறார். இப்ப நவீன உலகத்துல கடல் ஆராய்ச்சி என்று படிப்பே இப்ப வந்துவிட்டது. அதுக்குன்னே கடல்சார் துறைக்கு தனியான படிப்புகள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி படிப்புகள்லாம் வந்துவிட்ட காலத்தில் கடலை இன்றைக்கு ஆய்வு செய்து விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த கடல்கள் மத்தியில வந்து தடுப்பு இருக்கத்தான் செய்கிறது. இப்ப அவங்க ஒரு உதாரணமே சொல்லி காட்டினாங்க. கன்னியாகுமரியில வந்து மூணு கடல் வந்து சங்கமிக்கிறதுங்கிறாங்க. மூணு கடல் சங்கமிச்சு இருந்தா ஒரு கடல் ஆயிருக்கணுமா இல்லையா? மூணு கடல் சங்கமிக்குன்னு சொல்வதிலிருந்த அந்த ரெண்டு சந்திக்கிற பாயிண்ட்ல உன்னோட ஒன்று அலை அடிப்பதனால் கலக்கிற மாதிரி தெரியுது தவிர அது அதுவாகத்தான் இருக்குது, இதுவாகத்தான் இருக்கிறது. அப்ப இரு கடல்கள் ஒன்றா சந்திக்கும் போது அந்த கலக்கி விட்டுட்டே இருக்கு பாருங்க, அந்த இடத்தில் மாத்திரம் சேர்ந்த மாதிரி தெரியும். ஆனால் இந்த கடலை எடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உப்புடைய அடர்த்தி இங்க அதிகமா இருக்கும்.
இந்த இதுல வந்து உப்பு அடர்த்தி கம்மியா இருக்கும். இங்க உள்ள தண்ணியிலிருந்து அதிகம் உப்பு எடுக்கலாம், அந்த தண்ணியிலிருந்து கம்மியான உப்பு எடுக்கலாம். இந்த தண்ணீருடைய வெப்பம் அதிகமா இருக்கும், அந்த தண்ணீருடைய வெப்பம் வந்து கம்மியா இருக்கும். பக்கம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறது. ரெண்டு ஒன்னா சேர்ந்து இருக்கிற அந்த இடத்தில் மாத்திரம் ஒரு கலக்கிற மாதிரி தெரியுமே தவிர அதனுடைய வெப்பத்தை முழுசா அந்த பக்கம் கொண்டு போக முடியல, இதனுடைய குளிர்ச்சி அந்த பக்கம் கொண்டு போக முடியல, இந்த அளவுக்கு உப்பு அங்கிட்டு கொண்டு போய் சேர்க்க முடியல, அந்த அளவுக்கு உப்பு வந்து இங்கிட்டு பார்க்க எடுக்க முடியல. இந்த மாதிரி எல்லாம் இருப்பதை வந்து இன்றைக்கு ஆராய்ச்சி பண்ணி செய்யறாங்க. இன்னும் சில பகுதிகளில் வந்து கடலுக்கு மேல் கடல் இப்படி ஏறி இருக்கும். கடல் வருதுன்னா ஒரு கடல் இருக்கு, இன்னொரு கடல் வந்து தண்ணி இப்படி ஏறி கீழே ஒரு கடல் மேல ஒரு கடலா இருக்கும். அந்த மாதிரி அவெல்லாம் இருக்கும். இந்த கடலுடைய அடர்த்திக்கு அப்படி இறங்கி போனீங்கன்னா அடுத்த கடல் இருக்கும். ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்றுக்கு மேல ஒன்று அடுக்கா இருக்கிறது. ஒரு கடல் இருக்கு, அதுக்கு மேல இன்னொரு கடல் ஏறி அது மாதிரி என்ன செய்யும், இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் இதுவும் அடுக்கடுக்கா இருந்தால் கூட அதனுடைய தன்மை இதனுடைய தன்மையை ஆய்வுக்கு நீங்கள் சோதனை கூடத்தில் வந்து சோதித்து பார்த்தீர்களேயானால் அதுல வித்தியாசம் இருக்கிறது, சேர மாட்டேங்குது அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சு சொல்லுகிறார்கள். குர்ஆன்ல அப்படி தெளிவான வார்த்தை இருக்கிறது. கடல்களுக்கு மத்தியில ஒரு திரை இருக்கிற, ஏழு கடல் இருக்கிற காரணம் அதான, சுவரை கட்டி தடுத்து வச்சிருக்கிறான். கடல்கள் இருக்குது, இருக்கிற கடலுக்கு வந்து செவரு தடுப்பு ஒண்ணுமே இல்லாம தான் இப்பவும் இருக்கிறது. அப்ப எத்தனை லட்சம் ஆண்டுகளாக, லட்சம் லட்சம் ஆண்டுகளாக அந்த கடல்கள் இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குது, ஏன் சேரல? அது ஏன் அந்த பேரா இருக்குது, இது எந்த பேர்ல இருந்துகிட்டு இருக்கிறது? அது ஏன் செங்கடலா இருக்குது, இது ஏன் கருங்கடலா இருக்கிறது? சில கடல்கள் இருக்கிறது, சாவு கடல்ங்கிறாங்கல்ல, சாவு கடல்னு ஒரு கடல் இருக்கிறது. அந்த கடல்ல நீங்க விழுந்தீங்கன்னா நீங்க வந்து என்ன செய்ய மாட்டீங்க, மூழ்க மாட்டீங்க. படுத்துக்கிட்டே என்ன செய்யலாம், புஸ்தகம் படிக்கலாம். அந்த உப்புடைய அடர்த்தி வந்து கனமா இருக்கிறதுனால, நம்முடைய வெயிட்டை விட அதனுடைய வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த கடல்ல போய் நம்ம அப்படி படுத்தோம்னா என்ன செய்யலாம், பேப்பர் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், உள்ள மூழ்கி போக மாட்டோம். ஒரு தரையில படுத்திருக்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு இருப்போம். அவ்வளவுக்கு அடர்த்தியான உப்பு கொண்ட சாவு கடல் இருக்க, அது தனியா கிடக்குதா, மற்ற கடல் ஒட்டி இருக்குதா? ஒட்டி தான் இருக்கிறது. அந்த இடம் வரும்போது என்ன ஆயிருந்தது, அடர்த்தியா இருக்கு. இதனுடைய அடர்த்தி இப்படி கரைஞ்சி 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 எல்லா கடலுக்கும் சப்ளை பண்ணி இத்தனை லட்சம் ஆண்டுகள்ல ஒண்ணு ஆயிருக்கணுமா இல்லையா? அதுவும் கடல் வந்து சும்மா இருக்கிறது, அலை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை கடலுக்கு இருக்கிறது. அப்படி உன்னோட ஒரு மோதி கலக்கி கொண்டிருந்தும் கூட சாவு கடல் சாவு கடலா தான் இருக்கிறது. அப்ப தடுப்பு இருக்கிறத வந்து இன்னைக்கு விஞ்ஞானிகள் அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஏதோ நமக்கு தெரியாத ஒரு புலன் உணர்வுக்கு தட்டுப்படாத ஒரு திரை இருக்கிறது என்று இப்ப சொல்லுகிறார்கள். அப்ப அதை அதை எப்படி அன்னைக்கு சொல்ல முடியும்? அதே மாதிரி அந்த கடலை பற்றி சொல்லும் பொழுது கடல்ல இருள் இருள்கள் பல இருள்கள் இருக்கு. குர்ஆன்ல அப்படி இருக்குது வாசம். கடலுக்குள்ள பல இருள்கள் இருக்கிறது. இருள்கள் ஒரு இருள் தான் வழங்கி வச்சிருக்கிறோம். நிறைய இருள்கள்ங்கிறது இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆரம்ப காலத்துல வெளிச்சம் இருட்டு அப்படிதான் விளங்கி வச்சிருந்தோம். இப்ப விஞ்ஞானி என்ன சொல்றான், இருள் இல்லை இருள்கள்ங்கிறான். இருள்கள்னா என்னன்னு கேட்டா, இப்ப சூரியன்ல இருந்து சூரியனும் அந்த லைட்டோ இது எதை கூட எடுத்துக்கிறங்க, அதுல இருந்து ஏழு வண்ணங்கள் வருது.
எல்லாம் கலந்துதான் வெளிச்சம். சூரியன்ல வெளிச்சம் வருதுன்னு சொன்னா அதுல பல வண்ணங்கள் கலவையாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஒவ்வொரு வண்ணத்திற்கும் ஒரு வெளிச்சம் இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு வண்ணத்திலிருந்து ஊதாவை காட்டுறதுக்கு ஒரு வெளிச்சம், பச்சையை காட்டுறதுக்கு ஒரு வெளிச்சம், சிகப்பை காட்டுறதுக்கு ஒரு வெளிச்சம் அப்படின்னு பல வண்ணங்கள் என்ன இருக்கிறது, அதுல இருந்து வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா தூரத்துல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. இந்த எதிர்த்தாப்போட எனக்கு ஒரு போர்டு தெரியுது, அதுல அந்த புளு கலரு தெரிகிற அளவுக்கு அது கீழே உள்ள மஞ்சள் தெரிய மாட்டேங்குது. ஏன்? அந்த வெளிச்சத்தினுடைய அளவுல டிஃபரெண்ட் இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு ஒளிக்கும் ஒரு அலை நீளம் இருக்கிறது இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இப்ப நீங்க கடல்ல நீங்க மூழ்கிறீங்கன்னு சொன்னா கடல்ல மூழ்கி போகும் பொழுது அதுல ஒரு கட்டம் வரைக்கும் பச்சை பொருள்லாம் தெரியும். இன்னும் கொஞ்சம் போனா பச்சை தெரியும், சிவப்பு மட்டும் தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் போனா அந்த எல்லாமே பச்சை, எல்லாமே புளு கலரா தெரியும். இப்படி அந்த வண்ணங்கள் வடிகட்டி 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 கடைசியில வந்து மொத்தமும் இருளா போய் விடுவதை பார்க்கிறோம். ஒரு வண்ணமும் தெரியாமல் போனா தான் முழு இருள், கார் இருள். சில வண்ணங்கள் மட்டும் தெரிஞ்சு சில வண்ணங்கள் தெரியாம இருந்தா ஒரு மங்கலான வெளிச்சம் இருக்குன்னு வைங்க, அதுல கூட வெளிச்சம் இருக்கிறது. அந்த மங்கலான வெளிச்சத்துல ஒரு சில கலர் தெரியும், ஒரு சில கலர் தெரியாது. மங்கலான வெளிச்சமா இருந்துச்சுன்னு சொன்னா ஊதா சட்டையும் கருப்பு சட்டையா தெரியுமா இல்லையா? புழு புழு சட்டை எப்ப புழுவா தெரியும்? பளிச்சுன்னு வெளிச்சமா இருந்தா புழுவா தெரியும். வெளிச்சம் கம்மியா இருந்தா புழுவும் கருப்பா தெரியும், கருப்பும் கருப்பா தான் தெரியும். அப்ப அந்த புழுங்கிற அந்த வெளிச்சம் வந்து அட அடப்பட்டு போயிருது. அந்த வகைக்கு இருட்டா இப்படி இருள்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு திருக்குர்ஆன் தமிழாக்கத்துல இருள்கள்னு ஒரு தலைப்புல கொடுத்து விவரமா எழுதியிருக்கிறோம். அந்த வசனத்தை எல்லாம் கோட்பாடு பண்ணி குறிப்புகள்லாம் இருக்கு. உங்க தந்த தமிழாக்கத்தில் அது இருக்கிறது. இப்படியான விஞ்ஞான உண்மைகள்லாம் குர்ஆன்ல இருக்கிறது, நிறைய இருக்கிறது. சான்றுக்கு உங்க எடுத்துக்காட்டுனதுக்காக அதையே நான் சொல்லுகிறேன். நிறைய இது மாதிரியான நிறைய பூமி சுத்துவதை பற்றி இருக்கிறது, இரவு பகல் மாறி மாறி வருவதை பற்றி இருக்கிறது, சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறதுங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். சூரியனை வந்து பூமி சுத்துது அதெல்லாம் வணங்கி வச்சிருக்கிறோம். சுத்துவதோடு பூமி சூரியன் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வேகமா ஓடிக்கொண்டே இருக்குன்னு இந்த காலத்துல கண்டுபிடிச்சிருக்கிறான். அதெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது முகமது நபி அவர் சொல்லியே இருக்க முடியாது, அது கடவுள்கிட்ட இருந்தால் வந்திருக்குது என்பதற்கு அந்த செய்தியே சான்றாக இருக்கிறது என்பதற்காக அந்த கேள்வியை கேட்டாங்க. அந்த திருக்குர்ஆன் தமிழாக்கத்தில் முன்னுரை எடுத்தவுடனே உங்களுக்கு என்ன செய்யும், எந்தெந்த வசனங்களில் அறிவு அறிவியல் விளக்கம் இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வசனத்தை நீங்க படிக்கலாம். அந்த வசனத்துல குறிப்பு நம்பர் ஒன்று போட்டிருப்போம். அந்த நம்பரை எடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப கண்டுபிடிச்ச விஞ்ஞான உண்மை என்ன, இந்த குர்ஆன் எப்படி சொல்லுகிறது, பெருவெடிப்பு கொள்கை வரைக்கும் குர்ஆன்ல இருக்குது. இந்த உலகம் எப்படி உண்டானது, ஒண்ணும் இல்லாம இருந்து உண்டானுச்சு இல்லையா, திடீரென்று வெடித்தது, வெடித்த பிறகு எல்லாம் அதெல்லாம் கூட குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குன்னா அது அந்த காலத்தில் சொல்லவே முடியாது. அதனால முஸ்லீம்களாகி நாங்கள் என்ன சொல்லுவோம், குர்ஆன் தான் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே அற்புதம். இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பதற்கு முஸ்லீம்கள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு அற்புதம் அந்த மந்திர தந்திரங்கள்லாம் கிடையாது, குர்ஆன் தான் பெரிய அற்புதம் என்று எங்க நாங்க எங்களுடைய நம்பிக்கை.